வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துக்க போறோம்னா, ஒரு மணி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்த்துக்க போகிறோம். இது ஒரு கம்யூனிட்டி மாதிரி உங்களுக்கு ஆக்ட் ஆகும். இந்த வீடியோ பண்ணுறதுக்கு மெயின் காரணம், நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்ல நிறைய பேர் அடிக்கடி மணி ஏர்னிங் பற்றின வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மை, ஒரு கம்யூனிட்டியை அமைச்சிருக்கிறோம். இந்த கம்யூனிட்டி வந்து யார் யாருக்கு செட் ஆகுங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த கம்யூனிட்டி மூலியமா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் வந்து கிடைக்குங்கிறத பார்த்துடலாம். இந்த கம்யூனிட்டி மூலியமா உங்களுக்கு குறைந்தபட்சம் மாதம் 30,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய்க்கு மேலேயும் ஈட்டலாம். உங்களுக்கு அதாவது உங்க பிசினஸ் பொட்டன்ஷியலை பொறுத்து நீங்க ஈட்டலாம். இந்த மணி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் யார் யாருக்கு செட் ஆகுங்கிறத சொல்லிடுறேன். இப்போதைக்கு இ சேவா சென்டர் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு செட் ஆகும். CSC Center வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு செட் ஆகும். Xerox Shop வச்சிருப்பாங்க, செட் ஆகும். இன்சூரன்ஸ் ஏஜென்டா இருப்பீங்க, செட் ஆகும். அதுக்கப்புறமேட்டு இன்டர்நெட்டை சார்ந்து இருப்பீங்க, அவங்களுக்கு செட் ஆகும். Browsing Center வச்சிருந்தாலும் செட் ஆகும். அதாவது இன்டர்நெட்டை சார்ந்து யார் யார் அதாவது கடை வச்சிருக்காங்க, அது மூலியமா டிடிபி ஒர்க் பண்றாங்க, ஏதோ ஒரு விஷயம் கம்ப்யூட்டரை சார்ந்து இன்டர்நெட்டை சார்ந்து இருக்கிற எல்லாருக்குமே செட் ஆகும். சரியா? இந்த கம்யூனிட்டி எதுக்கு ஃபார்ம் பண்ணோம்? இந்த கம்யூனிட்டி மூலியமா இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2600 ஃபேமிலிக்கு மேல மணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்க்குள்ளாடி அவங்களோட இன்கம் வந்து இன்னும் பல மடங்கு ஆகணும். குறைந்தது மாதம் ஒரு 30,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்றதுக்கு அவங்களுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியுமோ அந்த கம்யூனிட்டி மூலியமா ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து ஏன் இதை வந்து ஃபவுண்ட் பண்ணோங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் விஎல்இ சொசைட்டிங்கிற ஒரு விஷயத்த கடை வச்சிருக்கிறவங்களால நம்ம ஃபவுண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இப்போ திடீர்னு அனைவருக்கும் இ சேவாங்கிற ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே 100 மீட்டருக்கு ஒரு இ சேவா வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த இ சேவா வச்சிருக்கிறவங்களாலே சஸ்டைன் பண்ண முடியல, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான காசை கூட ஏர்ன் பண்ண முடியல. காரணம் என்னன்னா, ஒரு இ சேவா வைத்து மட்டும் அவங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்ண முடியாது. ஸோ அந்த இ சேவா வைக்கும்போது அடிஷ்னலாக எக்கச்சக்கமான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு கடைன்னு வரும்போது உங்களுக்கு எக்கச்சக்கமான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் ஏற்படுத்தலாம். அது எங்கே போனால் கிடைக்கும், எங்கே இருந்து வாங்குறது, இது மூலியமா அது கூட என்னென்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்குமே தெரியாது. இப்போ சிஎஸ்சியில் வந்து ஒரு புதிய ஒரு அப்டேட் கொண்டு வராங்க. ஸோ அது வந்து எல்லா CSC Center வச்சிருக்கவங்களும் போய் சேரல. இ சேவால ஒரு அப்டேட் கொண்டு வராங்க, இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு, இப்படி ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கு, இப்படி ஒரு அப்டேட் வந்திருக்கு, இது வந்து எல்லாருக்குமே போய் சேர மாட்டேங்குது. ஸோ இதனால தான் இந்த கம்யூனிட்டி TNCSCESevai.comங்கிற ஒரு கம்யூனிட்டி ஃபவுண்ட் பண்ணியிருக்கோம். ஃபவுண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களுடைய அதாவது கிட்டத்தட்ட இப்போ ஒரு இந்த கம்யூனிட்டி மூலியமா ஒரு 2500க்கு மேற்பட்ட ஃபேமிலிஸ் பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்காங்க. எங்களுடைய மெயின் இது என்னன்னா, நாங்கள் அதானியோ அம்பானியோ கிடையாது, எல்லாருமே வந்து வாரி வாரி காசை இறக்கிறதுக்கு. நாங்கள் என்ன பண்றோம்னா இந்த கம்யூனிட்டி மூலியமா அந்த CSC Center வச்சிருக்கிறவங்க, இ சேவா சென்டர் வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு தொழில் வாய்ப்புகளை கற்றுக் கொடுக்க போகிறோம். அதாவது எப்படி வந்து நம்ம ஒரு ஆள் வந்து மீன் பிடிப்பாங்களோ, இப்படிதான் மீன் பிடிக்கணும், இப்படி நீங்கள் தூண்டில் போட்டால் தான் உங்களுக்கு மீன் கிடைக்கும், இந்த மாதிரி ட்ரைனிங்கை வந்து இ சேவா சென்டர் வச்சிருக்கிறவங்கள அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க்குகளை வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இந்த கம்யூனிட்டி மூலியமா பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கம்யூனிட்டியில வந்து எல்லாருமே வந்து அதாவது எல்லாருமே போய் நம்மளால பார்த்து ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இ சேவா சென்டர் வச்சிருப்பாங்க, CSC Center வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு இது போய் சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவங்க லைஃப் வந்து இன்னும் ஒரு 3 இயர்ஸ்க்குள்ளாடி அவங்க லைஃப் வேற லெவலுக்கு சேஞ்ச் ஆகிடும்.
ஏன்னா ஒரு மாதம் 30,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு வரை, 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணிடுவாங்க. பண்ணும்போது அவங்க லைஃப் ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு ஃபைனான்சியலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அதுக்கான ட்ரைனிங்கை தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால எண்ணி வரக்கூடிய திரையை வந்து கவனமாக பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது நண்பர்கள் இ-சேவா சென்டரை வச்சு, CSC Center, இந்த மாதிரி Browsing Center, இன்டர்நெட் சென்டர் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுடைய லைஃப்பை வந்து ஒளியேற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சரியா? இனி வரக்கூடிய கம்ப்யூட்டர் தெரிய பாருங்க. அதில் வந்து எப்படி என்ன என்ன பண்ணணுங்கிறத கைட்லைன்ஸ் வந்து கொடுக்குறேன். சரியா? கவனமாக பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஆட்கள் யாராவது இருந்தாங்கன்னா உங்க நண்பர் சர்க்கிளில் வந்து அவங்களுடைய லைஃப்பை வந்து ஒளிமயமாக ஆக்க விரும்புறீங்கன்னா இதை ஷேர் பண்ணிக்கோங்க. இனி கம்ப்யூட்டர் தெரியாம மட்டும் கவனமாக பாருங்க, ஃபுல்லாக பாருங்க.
நண்பா, இனி இந்த கம்ப்யூட்டர் திரையை கவனமாக பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ பிசி இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் இருக்கிறவங்க உங்களுடைய கம்ப்யூட்டரில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமாட்டு அட்ரஸ் பாரில் tncscesevai.com இதோட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் போகலாம். இல்லை tncscesevai.com போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் ஹோம் பேஜ். இதை வந்து மொபைல் ஃபோன் மூலியமாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் மூலியமாக அக்சஸ் பண்ணும்போது உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? இதை அக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் சிஎஸ்சி டேப் தனியாக கொடுத்துருப்பாங்க. சிஎஸ்சியில் ஏதாவது ட்ரைனிங் அப்டேட் கொண்டு வந்திருந்தாங்கன்னா அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத இங்கே நியூஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துடலாம். இதை தாண்டி உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். டெய்லி வந்து இப்போ சிஎஸ்சியில் ஒரு சின்ன ஒரு அப்டேட் கொண்டு வராங்க, இப்படி ஒரு விஷயம் வரப்போகுது, இதை இப்படி தான் பண்ணணும், அந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு ரெகுலராக வரணும்னா, அதே மாதிரி ஒரு புதிய ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னு வச்சுப்போம். அந்த அப்டேட் உங்களுக்கு வரணும்னா இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா மோர்னு இருக்கும். கவனமாக பாருங்கள். ஹோம் பக்கத்தில் சிஎஸ்சி, அடுத்து இ-சேவை, ஏர்னிங்ஸ், அதுக்கப்புறம் மோர்னு ஒரு டேப் இருக்கும். அந்த மோருங்கிற டேபை கிளிக் பண்ணும்போது கீழே ஜாயின் நவுங்கிற ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டா போதும். கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு Telegramனு ஒரு லிங்க் இருக்கும் பாருங்கள். இந்த Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டா போதும், உங்களுக்கு சேனல் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட நிறைய ஃபேமிலிஸ் இது மூலிமா பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த Telegram குரூப்பில் இணைஞ்சிக்கோங்க. டெய்லி உங்களுக்கு அப்டேட்டடாக கிடைக்கும் நிறைய விஷயங்கள், நிறைய ஒரு வளமான விஷயங்கள் அதில் கிடைக்கும். அதே மாதிரி Telegram WhatsApp சேனலோட லிங்கும் இதில் இருக்குது. Telegram ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி Facebook page, Facebook group, Google group எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து தரக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த கம்யூனிட்டி மூலிமா உங்களுக்கு வந்து வந்தடையும். அது மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு வளமான ஒரு எதிர்காலம் வந்துடும். சரியா? இனி இந்த கம்யூனிட்டி பற்றி இன்னும் ஆழமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வந்து இந்த கம்யூனிட்டியில் அங்கங்கே உங்களுக்கு நியூஸ் மாதிரி நிறைய அப்டேட் அங்கே வந்துட்டுருக்கும். இதை தவிர்த்து இப்போ சிஎஸ்சியில் வந்து ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அப்டேட்டு, ட்ரைனிங் ஏதாவது தேவைன்னா இங்கே வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா இங்கே அப்டேட்டாக கொடுப்பாங்க. அதாவது PMJAY போர்ட்டலை வந்து எப்படி பயன்படுத்துறது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இது எப்படிங்கிறத இங்கே டீட்டெயிலாக வந்து போட்டிருப்பாங்க. இதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு சிஎஸ்சி தேவையான ப்ரொமோஷனல் பேனர்ஸ் எல்லாமே இங்கே வந்து கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் தனித்தனியாக டிசைன் ஃபோட்டோஷாப்பில் டிசைன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓட்டர் ஐடி கார்டு அப்ளை செய்து தரப்படும். நீங்கள் புதிதாக மின் இணைப்பு பெற வேண்டுமா? இந்த மாதிரி ப்ரொமோஷனல் பேனர்ஸ் உங்களுக்கு நிறைய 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 உங்களுக்கு அதாவது பல்லாயிரக்கணக்கான ரூபாய்க்கான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷனல் பேனரில் போனீங்கனாலே எக்கச்சக்கமான பேனர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பார்ட் 4. இத்தனை மாதிரி நிறைய நிறைய, அதாவது 100க்கு மேற்பட்ட பேனர்ஸ் வந்து உங்களுக்கு இதில் வந்து கிடச்சிட்டே இருக்கும். ஏதாவது புதிய புதிய பேனர்ஸ் வந்து இங்கே அப்டேட்டடாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான பேனர்ஸை வந்து நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். எல்லா சென்டருக்கும் இது யூஸ் ஆகும். இந்த மாதிரி ஒரு வசதி இங்கே இருக்குது. So then eSeva, CSC, then earning பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்கும். இதை தவிர்த்து வந்து என்னென்னா CSC centre வச்சுருக்கவங்க கடையில் இருப்பாங்க. அவங்க ஒரு நாள் லீவ் போட்டாலே அவங்க ஒரு நாள் வருமானம் வீணாக போயிடும். ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இ சந்தை மாதிரி இ ஸ்டோர் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆர்டர் பண்ணிக்கலாம் இ ஸ்டோர் மூலிமா. இந்த இ ஸ்டோர் மூலிமா உங்களுக்கு தேவையான சிஎஸ்சிக்கு தேவையான பொருட்கள், சாஃப்ட்வேர்ஸு, அதுக்கப்புறமாட்டு அவங்களுக்கு தேவையான ஐடி கார்டு, இப்போ ஆதார் கார்டு பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போது Aadhaar card, PAN card apply பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு ஏஜென்ட் ஐடி வாங்க வேண்டியது இருக்கும். IRCTC railway ஏஜெண்டாக முகவராக மாறுறது, இந்த மாதிரி எல்லா விஷயமே இந்த இ ஸ்டோரில் வந்து உங்களுக்கு போனீங்கன்னா கிடைக்கும். எக்கச்சக்கமான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இனி வரக்கூடிய நாட்களில் இது வந்து அப்டேட்டடாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன தேவையோ இங்கே எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மல்டி ஈஸின்னு ஒரு விஷயம் இருக்குது. ரீசார்ஜ் சாஃப்ட்வேர், அதாவது ஒரு நாளைக்கு உங்கள் கடையில் 2000 ரூபாய்க்கு ஈஸி போகுதுன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு லாபமாக 60 ரூபாய் நிற்கும். ஒரு மாதத்தில் ஈஸி மூலியமாக, அதாவது ஒரு பிஸ்னஸ் மூலியமாக எவ்வளோ லாபம் நிற்குங்கிறத பாருங்கள். இதை மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தை சிஎஸ்சி வச்சுருக்கவங்களுக்கு வரம் மாதிரி. ஸோ இதில் எக்கச்சக்கமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் இந்த நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்க்குள்ளாடி நீங்கள் க்ரோ ஆகிறதுக்கு இந்த கம்யூனிட்டிக்காரங்க வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க. அந்த முயற்சி மூலியமாக உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு சேர்த்துரும். ஸோ அதனால் எப்போனாலும் சரி தான் ஆக்டிவாக அந்த குரூப்பில் எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணி இருந்துக்கோங்க. இதில் வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு இங்கே பிரிண்டரோட இங்கு வந்து கிடைக்கும், ஃபாஸ்டாக் ஏஜென்சி கிடைக்கும், ரயில்வே ஏஜென்ட்டை வந்து வாங்கிக்கலாம், ட்ராவல் போர்ட்டல் ஏஜென்சி வாங்கிக்கலாம், ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து கிடைக்கும், ஃபோட்டோ பேப்பர் கிடைக்கும், NSDL pan agent கிடைக்கும், ஐரிஸ் ஸ்கேனர் கிடைக்கும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மேக்கர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே வந்து உங்களுக்கு மூலியமாக கிடைக்கும். ஸோ இது வந்து இணையதள பக்கம். Then community daily news update வேணும்னா அந்த ஜாயின் நவ்வில் போயிட்டு மோரில் போய் ஜாயின் now கொடுத்தீங்கன்னா Telegram group இருக்குது. ஜாயின் பண்ணிங்கன்னா தினம் தினம் வரக்கூடிய புதிய சேஞ்சஸ் வித்தின் செகண்டில் அதாவது என்ன ஒரு அப்டேட் வந்து அஃபிஷியலாக கொடுத்ததுமே உங்களுக்கு அந்த குரூப்பில் டான்னு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிரும். சரியா? இதை பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே, மக்களை. இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொண்டு சேர்த்துருங்க. இது மெயினாக வந்து பண்ணுறது காரணம் நாங்கள் வந்துட்டு எங்களால் வந்து ஃபண்டு ரைஸ் பண்ணி கொஞ்சம் பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம். இருக்கிற எல்லாருக்குமே இந்த இ-சேவா இருக்கிற எல்லாருக்குமே நம்ம இந்த விஷயத்தை ஹெல்ப் பண்ணிட்டோம்னு வச்சுப்போம். அவங்க நல்ல ஒரு இன்கம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமாட்டு அவங்களையும் வந்து நம்ம டீமில் சேர்த்துட்டு பப்ளிக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் வந்து டெக்னாலஜி மூலிமா பண்ண முடியுமான்னு யோசிக்கலாம். ஸோ அப்படி ஒரு புதிய ஒரு முயற்சி இந்த கம்யூனிட்டி மூலிமா நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணணும்னு சொல்லி யோசிச்சிருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுங்க. இதை வந்து யார் யாருக்கு போய் தேவையோ அவங்களுக்கு போய் சேர வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.